நேபாளத்தில் 40 இந்தியர்களுடன் சென்ற பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 14 பேர் உயிரிழப்பு, மீட்பு பணிகள் தீவிரம். மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதனை 10 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை நீதிமன்றத்தில் காவல்துறை மனு. இந்திய பங்குச் சந்தைகளில் வணிகம் செய்வதற்கு அனில் அம்பானியின் நிறுவனங்களுக்கு 5 ஆண்டுகள் தடை விதித்தது செபி அமைப்பு. இடைக்கால பிணை கோரி அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். சென்னையில் மாநகராட்சியின் கீழ் இயங்கும் 245 பள்ளிகளில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்த 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு. அரசு ஊழியர்கள் ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் சொத்து விவரங்களை தாக்கல் செய்யாவிடில் ஊதியம் கிடையாது என உத்தரப்பிரதேச மாநில அரசு அறிவிப்பு. ஆண்டிப்பட்டி அருகே காட்டுப் பன்றிகளை வேட்டையாட யூடியூப் பார்த்து நாட்டு வெடிகுண்டு தயார் செய்த 6 பேர் கைது, 8 வெடிகுண்டுகள் பறிமுதல். இந்தியா முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என நடுவண் அரசுக்கு டிடிவி தினகரன் கோரிக்கை. அதிமுக அவசர செயற்குழு முடிவுகளை ஏற்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி மனு. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் பொது இடங்களில் சத்தமாக பேசவும் பாடவும் தடை விதித்து புதிய சட்டத்தை இயற்றியது தாலிபன் அரசு.